நாளை மறுநாள் நாங்கள் இலங்கை பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மற்றும் சமகி ஜனபலவேகய என்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர், கூட்டணி தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் கலந்துரையாடி நாங்கள் முடிவுக்கு வரப்போகிறோம், நடக்கப் போகிறது. ஆகவே இது தவறான காரியம் அல்ல. அரசாங்கத்துக்கு எங்கெங்கே பெரும்பான்மை இருக்கிறதோ அங்கெல்லாம் அவர்கள் ஆட்சி அமைக்கட்டும். ஏனைய இடங்களிலே நாங்கள் அமைக்கிறோம், அவ்வளவுதானே. இது ஜனநாயகம் தானே, இது பிரச்சனை ஒன்றும் கிடையாது. அரசாங்கம் சம்பந்தமாக பதட்டப்பட தேவையில்லை, கோபப்பட தேவையில்லை, ஆத்திரப்பட தேவையில்லை. ஆத்திரத்தை கோபத்தை பார்த்து எங்களுக்கு சிரிப்பாக இருக்கிறது, அவ்வளவுதான். ஏற்கனவே அரசாங்கம் கூட தங்களுக்கு பெரும்பான்மை இல்லாத இடங்களிலே பார்த்து சுவாதீன குழுக்களுடன் சேர்ந்து பேச ஆட்சி அமைக்க முயற்சி செய்கிறார்கள் தானே, நியாயம் தானே. ரணில் தலைமை கூட்டணி என்பது கிடையாது, அப்படி அல்ல. நாங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம். பொது எதிர்கட்சி என்பது நாங்கள் எல்லாரும் பேசுகிறோம், அவ்வளவுதான். கூட்டணி கிடையாது இது ஒன்றும். தலைமை என்பது பெரிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி தானே, ஐக்கிய மக்கள் கூட்டணி தானே, நாங்கள் பெரிய கட்சி. இல்லை இல்லை இருக்கு இருக்கு பிரச்சனை பிரச்சனை இல்லை இருக்கு இருக்கும். இப்போ ஆளுங்கட்சியை சொன்னேன் தானே, பல சுவாதீன சுவாதி சுயேட்சை குழுக்கள் பேசுகிறார்கள், ஏழு கட்சிகள் பேசுகிறார்கள், எங்களோட கூட பேசுகிறார்கள். ஆகவே இது தான் ஜனநாயகம் என்பது. ஜனநாயகம் பல கட்சிகளின் தான் ஜனநாயகம், பல கட்சிகளின் கருத்துக்கள் இருக்கிற ஜனநாயகம், அது பிரச்சனை இல்லை.